Gudiyatham அடுத்த சீனிவாசா நகரில் கிராம சமுதாய பொருளாதார தொண்டு மன்றம் சார்பில் மாபெரும் பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த சீனிவாசன் நகரில் கிராம சமுதாய பொருளாதார தொண்டு மன்றம் மற்றும் அபிநயா பால் மருத்துவமனை இணைந்து நடத்தும் மாபெரும் பொது மருத்துவ முகாம் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கிராம குழு நிர்வாகிகள் ஆனந்தன், ஜெயவேலு ஆகியோர் தலைமை தாங்கினர். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக சமூக ஆர்வலர் அருணோதயம் கலந்து கொண்டு மருத்துவ முகாமினை தொடங்கி வைத்தார். இதில் பொது மருத்துவம் மற்றும் பல் மகளிர் பிரச்சனைகள் உள்ளிட்டவை குறித்து மருத்துவர்கள் அபிநயா, அபிராமி ஆகியோர் தலைமையிலான மருத்துவ குழுவினர் பங்கேற்று சிகிச்சை மற்றும் பரிசோதனை மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து ரோட்டரி சங்க தலைவர் பாபு தனது சொந்த செலவில் அனைவருக்கும் மருந்து மாத்திரைகள் உள்ளிட்டவை வழங்கப்பட்டது. இதில் பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமானோர் பயன் அடைந்தனர். மேலும் பொதுமக்களுக்கு கிராம சமுதாய பொருளாதார தொண்டு மன்றத்தின் சார்பில் உணவுப் பொட்டலங்கள் வழங்கப்பட்டது.